அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வ பரகாதுஹு. இஸ்லாமிய வரலாற்றின் பக்கங்களில் சில நிகழ்வுகள் வெறும் போர்களாக மட்டும் பார்க்கப்படுவதில்லை. அவை நம்பிக்கையின் சாட்சியங்களாகவும் இறை உதவியின் அடையாளங்களாகவும் திகழ்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நிகழ்வுதான் பத்ர் போர். வாருங்கள், அந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணத்திற்குள் செல்வோம். ஹிஜ்ராவின் 2ஆம் ஆண்டு புனித ரமலான் மாதம். மதீனாவிலிருந்து சுமார் 125 கிலோமீட்டர் தொலைவில் வறண்ட பாலைவன மணல் சூழ்ந்த பத்ர் பள்ளத்தாக்கு. இங்கேதான் இஸ்லாத்தின் எதிர்காலத்தை தீர்மானித்த அந்த முதல் பெரும் போர் நடைபெற்றது. அதுவரை சிறிய சிறிய மோதல்கள் மட்டுமே நடந்திருந்தன. ஆனால் பத்ர் ஒரு முழுமையான பெரிய அளவிலான முதல் யுத்தம். இந்த போர் ஏன் நடந்தது? அதன் பின்னணி என்ன? மக்காவில் முஸ்லிம்கள் அனுபவித்த கொடுமைகள் சொல்லி மாளாதவை. குறைஷிகளின் உலம உச்சத்தை அடைந்திருந்தது. முஸ்லிம்களின் சொத்துக்கள் பறிக்கப்பட்டன. அவர்களின் வீடுகள் சூறையாடப்பட்டன. தங்களின் சொந்த ஊரை விட்டே வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பிறகும் குறைஷிகளின் விரோதம் குறையவில்லை. இந்தச் சூழலில்தான் ஷாம் நாட்டிலிருந்து ஒரு பெரும் வணிகக் கூட்டம் மக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அபூ சுஃப்யான் தலைமையில் வந்த அந்த கூட்டத்தில் குறைஷிகளின் ஏராளமான செல்வம் இருந்தது. இந்த கூட்டத்தை பாதுகாப்பதற்காக மக்காவிலிருந்து 1000 வீரர்களுக்கு மேல் கொண்ட ஒரு பெரும் படையை குறைஷிகள் திரட்டினர். முழுமையான ஆயுதங்கள், நூற்றுக்கணக்கான குதிரைகள், போர்வெறியுடன் அவர்கள் பத்ரை நோக்கி புறப்பட்டனர். அவர்களின் நோக்கம் வெறும் வணிகக் கூட்டத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, வளர்ந்து வரும் இஸ்லாத்தை அதன் வேரோடு அழித்துவிட வேண்டும் என்பதுதான். மறுபுறம் முஸ்லிம்களின் நிலைமை முற்றிலும் மாறுபட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வெறும் 313 தோழர்கள் மட்டுமே இருந்தனர். அவர்களிடமிருந்தது வெறும் 3 குதிரைகள், 70 ஒட்டகங்கள் மட்டுமே. பலரிடம் முறையான கவசமோ ஆயுதங்களோ கூட இல்லை. ஆனால் அவர்களிடம் இந்த உலகத்தின் எந்த படையிடமும் இல்லாத ஒரு மாபெரும் சக்தி இருந்தது. அதுதான் அல்லாஹ் மீது அவர்கள் வைத்திருந்த அசைக்க முடியாத பூரணமான நம்பிக்கை. அவர்களின் உள்ளங்கள் ஈமானால் நிரம்பியிருந்தன. ஒவ்வொருவரின் முகத்திலும் இறை நம்பிக்கையின் ஒளி பிரகாசித்தது. போர்க்களம் தயாரானது. எதிரில் பீரங்கி போல நின்ற 1000 வீரர்களைக் கொண்ட குறைஷிகளின் படை. இங்கு கை கெட்டும் எண்ணிக்கையில் முஸ்லிம்கள். மனிதக் கணக்கின்படி இந்த போரின் முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுவிட்டது போலத் தோன்றியது. அந்த இக்கட்டான தருணத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காக அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய கூடாரத்திற்குள் சென்றார்கள். தங்களின் கரங்களை வானை நோக்கி உயர்த்தி கண்ணீருடன் இறைவனிடம் பிரார்த்திக்கத் தொடங்கினார்கள்.
தரையில் விழுந்து மண்ணில் புரண்டு அழுதார்கள். யா அல்லாஹ், நீ எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்று. யா அல்லாஹ், இன்று இந்த சிறிய கூட்டம் அழிந்துவிட்டால் இந்த பூமியில் உன்னை வணங்குவதற்கு வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அவர்கள் கதறி அழுத குரல் வானையே தொட்டது. அது ஒரு நபியின் பிரார்த்தனை, தன் சமூகத்தின் மீதும் தீனின் மீதும் கொண்ட அக்கறையின் வெளிப்பாடு. அந்த உருக்கமான பிரார்த்தனைக்கு பதில் வந்தது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், நீங்கள் உங்கள் இறைவனிடம் உதவி தேடியபோது நிச்சயமாக நான் ஒருவர் பின் ஒருவராக வரக்கூடிய 1000 மலக்குகளைக் கொண்டு உங்களுக்கு உதவி செய்வேன் என்று அவன் உங்களுக்கு பதிலளித்தான். ஆம், அல்லாஹ்வின் உதவி இறங்கியது. 1000 வானவர்களைக் கொண்ட ஒரு தெய்வீகப் படை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்காக பத்ர் களத்திற்கு அனுப்பப்பட்டது. வானம் பிளந்து ஒளிக்கீற்றுகளாக அவர்கள் இறங்கிய காட்சி நம்பிக்கையின் உச்சம். போர் தொடங்குவதற்கு முன் அரபுகளின் வழக்கப்படி இருதரப்பிலிருந்தும் தலா 3 வீரர்கள் களம் இறங்கி மல்யுத்தம் செய்ய வேண்டும். குறைஷிகளின் தரப்பிலிருந்து உக்பா, ஷைபா மற்றும் வலீத் ஆகிய 3 பெரும் வீரர்கள் ஆணவத்துடன் முன்னே வந்தனர். முஸ்லிம்களின் தரப்பிலிருந்து இஸ்லாத்தின் சிங்கங்களான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் களம் கண்டனர். கடுமையான சண்டைக்குப் பிறகு அல்லாஹ்வின் உதவியால் 3 குறைஷி வீரர்களும் வீழ்த்தப்பட்டனர். இஸ்லாத்தின் சிங்கங்கள் வெற்றி வாகை சூடின. இந்த ஆரம்ப வெற்றி முஸ்லிம்களின் மன உறுதியை பன்மடங்கு அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து முழுமையான போர் தொடங்கியது. குறைஷிகளின் படை ஒழுங்கற்ற முறையில் குழப்பத்துடன் முஸ்லிம்களை நோக்கிப் பாய்ந்தது. ஆனால் முஸ்லிம்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஒரு நேர்த்தியான வரிசையில் கட்டுக்கோப்புடன் நின்றனர். போர் உச்சத்தை அடைந்தது. வாள்கள் மோதும் சத்தம், வீரர்களின் முழக்கம், தூசியும் மணலும் கலந்த புயல் என பத்ர் களம் அதிர்ந்தது. அந்த போர்க்களத்தில் மனிதர்களுடன் வானவர்களும் போரிட்டனர். முஸ்லிம்களுக்குத் தெரியாத பல எதிரிகளின் தலைகள் அவர்களின் வாள்படுவதற்கு முன்பே தரையில் உருண்டன. அது அல்லாஹ் அனுப்பிய மலக்குகளின் உதவி. சிறிய படை பெரிய படையை வெல்ல முடியும் என்ற இறைவாக்கின் நேரடி செயல் விளக்கம் அங்கே அரங்கேறியது. போர் முடிவுக்கு வந்தது. சூரியன் அஸ்தமிக்கும் போது பத்தர் களத்தில் இஸ்லாத்தின் வெற்றி முரசு கொட்டியது. அன்று அபுஜஹல், உமையா இப்னு கலஃப் போன்ற குறைஷிகளின் 70 முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் 70 பேர் போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். முஸ்லிம்களின் தரப்பில் 14 தோழர்கள் ஷஹீதானார்கள். இஸ்லாமிய வரலாற்றின் முதல் மிகப்பெரிய மகத்தான வெற்றி பத்ரில்தான் பதிவு செய்யப்பட்டது. பத்ர் அது வெறும் ஒரு போர் அல்ல. அது இறை உதவியின் பிரகடனம், நம்பிக்கையின் உச்சம், தியாகத்தின் சாட்சியம். இவ்வரலாற்றின் ஒரு மாபெரும் திருப்புமுனை. பத்தர் நமக்கு கற்றுத்தரும் பாடம், எண்ணிக்கை முக்கியமல்ல, இதயத்தில் இருக்கும் ஈமானே முக்கியம் என்பதுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல இஸ்லாமிய வரலாற்று நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள எங்கள் SoulTales Islam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.